கௌதம், இந்த சேதாரத்தில் 50% தள்ளுபடின்றது ஏமாத்து வேலையா?
நீங்கள் வாட இந்த சேதாரத்தில் 50% தள்ளுபடியெல்லாம் வந்து ஏமாத்து வேலையான்னு கேட்டுட்டீங்க. அதுக்கு உண்டான பதிலை நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம Poonguzhali Jewellers chain மேளா பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம Poonguzhali Jewellers இந்த செயின் மேளா வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 4லேருந்து ஏப்ரல் 13 வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த 10 டேஸ் இந்த செயின் மேளாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ எக்கச்சக்கமான செயின் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் நேராக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாம். ஸோ கருகுமணி செயினாக இருக்கட்டும், இத்தாலியன் செயினாக இருக்கட்டும், baby chain, men's chain, ladies chain, இந்த மாதிரி எந்த விதமான செயின் கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஹியூஜ் கலெக்ஷன்ஸ் வந்து ரெடியில் வந்து டிசைன்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம்னா, எந்த விதமான செயின் எடுத்தாலும் சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட். உதாரணத்துக்கு ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9% எஸ்டிமேஷன் இருக்குன்னா அந்த பொருளுக்கு வந்து நீங்கள் வெறும் 4.5% வேஸ்டேஜ் கொடுத்தா போதும். ஸோ இந்த ஆஃபர் வந்து எல்லா விதமான செயின்ஸுக்கும் நம்ம வந்து இந்த 10 நாளைக்கு வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக நம்ம கொடுக்குறோம். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபரை வந்து அவைல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டை வந்து நம்ம Poonguzhali Jewellers புது செயினோட செலிப்ரேட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஹிடன் சார்ஜஸுமே கிடையாது. இப்போ சொல்லுங்கள், இதில் வந்து எதுவும் ஏமாத்து வேலை இருக்கா இல்லையான்னு.